Q seven நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல்ல அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாத அளவுக்கு சில திருப்பங்கள் ரொம்பவுமே பரபரப்பாக்கிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் ஜூலை இருபத்தொன்றாம் தேதி திங்கட்கிழமை இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பம். உலகமே பார்த்து வியந்துட்டு இருந்த ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அவர் யாரு என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கும் போது ராமநாதபுரம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட திரு அன்வர் ராஜா அவர்கள் அதிமுக கட்சியில அடிப்படை தொண்டர்ல இருந்து உயர்ந்து அமைச்சர் பதவி வரைக்கும் வந்த ஒருத்தர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில அன்வர் ராஜா அவர்களை அதிமுகவினுடைய கட்சி தலைமை பதவியிலிருந்தும் சில அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் நீக்குனதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அந்த தகவலின் அடிப்படையில பார்க்கும் போது அவரை பத்தி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அந்த வகையில தமிழக அமைச்சரவையில இவரு தொழிலாளர் நலத்துறை அமைச்சரா மக்கள் பணியில சிறப்பா செயல்பட்ட ஒரு பிரமுகர் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ராமநாதபுரம் சட்டப்பேரவை தொகுதியில நின்று பல முறை ஜெயித்த ஒரு அரசியல் பிரமுகரும் கூட. அந்த வகையில இப்போ எதற்காக அதிமுக கட்சி இவரை நீக்கி நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்து பத்தொன்பதாவது வருஷத்துல அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையிலான அந்த கூட்டணியை பத்தின அதிருப்தியையும் பல குற்றச்சாட்டுகளையும் வெளிப்படுத்தின ஒரு காரணத்திற்காக திரு அன்வர் ராஜா அவர்கள் அதிமுக கட்சியிலிருந்து நீக்கப்படுறதா கட்சியினுடைய தலைமை வட்டாரம் சொல்லிருக்கு. அந்த வகையில எதற்காக இந்த ஒரு நடவடிக்கை அப்படின்னு இன்னும் நம்ம பார்க்கும் போது அதிமுக வந்து எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுல இந்த ஜென்மம்னு கிடையாது, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தமிழ்நாட்டுல கால் ஊன்ற முடியாது. எந்த கட்சியினால? பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சியினால தமிழகத்துல கால் ஊன்றி நிற்க முடியாது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை அவர் பரபரப்பா ஆணித்தரமா அடிச்சு சொன்னதன் காரணமா இப்பேற்பட்ட ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா கட்சி வட்டாரங்கள் சொல்லுது. இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்வர் ராஜா அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டாலும் நீக்கப்பட்டாரு, அடுத்ததா திமுகவுக்கு வந்து அவர் இணைய போறதா ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. சோ இந்த ஒரு விஷயத்துக்கு நடுவுல நம்ம இன்னும் பார்க்கும்போது அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கக்கூடிய ஒரு வகையில அறிவாலயத்துல தமிழகத்தின் முதலமைச்சரும் திமுக கட்சியின் தலைவருமான திரு மு க ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறதுக்காக தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய அறிவாலயத்துல திரு அன்வர் ராஜா அவர்கள் காத்துக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. சோ இப்பேற்பட்ட ஒரு பரபரப்பான அரசியல் சூழலுக்கு நடுவுல அன்வர் ராஜாவினுடைய இந்த ஒரு கட்சியினுடைய பணிகள்ல இருந்து அவர் விலக்கப்பட்டிருக்கிறதோ நீக்கப்பட்டிருக்கிறதோ பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஏப்ரல் இல்லைன்னா மே மாதத்துல தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல அதுக்கான ஒரு கூட்டணிகள் எந்தெந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஆளும் கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி பல அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் எல்லாமே கூட்டணியை பத்தின விவாதங்கள்லாம் பரபரப்பா பேசப்படுற ஒரு காலகட்டத்துல அதிமுகவிலிருந்து ஒரு அமைச்சர் பதவியை வகிச்சிட்டு இருந்த அன்வர் ராஜா அவர்கள் நீக்கப்பட்ட ஒரு விஷயம் யாருமே எதிர்பார்க்கல, திடீர்னு இப்படி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லிட்டு பேசும் பொருளா மாறி இருக்கு. சோ அன்வர் ராஜா அவர்கள் திமுகவில் இணைஞ்சிட்டதாகவும் கண்டிப்பா அவர் இணைய போறாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. ஸோ இந்த வீடியோ எடுக்கும் போது இணையறதுக்காக அவர் காத்துக்கிட்டு இருக்கிறதா, எங்க அறிவாலயத்துல காத்துக்கிட்டு இருக்கிறதா தகவல்கள் வந்திருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் அவர் இணைவாரா? அப்படி ஒருவேளை இணைந்தால் திமுகவில் அவருக்கு எந்த மாதிரியான பதவிகள் கொடுக்கப்படும்? அது மட்டும் இல்லாம எதிர்வரக்கூடிய தேர்தலில் அவருக்கு அமைச்சர் பதவிக்கான ஒரு வாய்ப்புகளும் கொடுக்கப்படுமா? எதுக்காக இப்படி சொல்றோம் அப்படின்னா, நிச்சயமாக திமுக கட்சி வெல்லும் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து ஏற்கனவே மக்கள் மத்தியில சர்வே ரிப்போர்ட் வந்துட்டதா கருத்து கணிப்புகள் சொல்லுது. குறிப்பா ராமநாதபுரம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட திரு அன்வர் ராஜா அவர்கள் அதிமுக கட்சியில சேர்ந்த காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தன்னுடைய பணிகளை சிறப்பா செஞ்சு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சது இவருக்கு வந்து அரசியல் நோக்கத்துல பார்க்கும்போது தனக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிறதையும், பல இடங்கள்ல பாஜகவினுடைய அந்த அந்த ஒரு நடவடிக்கை வந்து சரியில்லை, மக்கள் விரோத போக்கை வந்து சம்பாதிச்சு வச்சிருக்கிறதுனால எந்த ஒரு காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுல பாஜக கால் ஊன்ற முடியாது, வேர் ஊன்ற முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அவர் ஆணித்தனமா திருப்பி திருப்பி அடிச்சு சொன்னதன் காரணமா அதிமுக கட்சியினுடைய தலைமை நிர்வாகம் அவரை பதவியிலிருந்து நீக்கி இருக்கு. இவர் பாத்தீங்கன்னா பதினாறாவது மக்களவை தேர்தல் நடந்தப்போ அதிமுகவின் சார்பா எம்பியா பதவி வகிச்சவர். அந்த எம்பி பதவியிலையும் மக்கள் நலப்பணிகள்ல ரொம்ப சிறப்பா செஞ்சவர் அப்படிங்கிறதும் கூடுதல் தகவல். சோ திமுகவில அன்வர் ராஜா அவர்களுக்கு எந்த மாதிரியான பதவி கொடுக்கப்படும், அங்க அவர் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொண்டு கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட போறாரு அப்படிங்கிறதையும் நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.